Hello friends, welcome to Kadambam. இன்றைக்கி பார்த்திங்கன்னா கார கொழுக்கட்டை எப்படி செய்யலான்ற வீடியோ தாங்க போஸ்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கு பார்த்திங்கன்னா இடியாப்ப மாவு இல்லைன்னா பச்சரிசி மாவு, இதை சுடு தண்ணியில் ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணுங்க. பாருங்கள், கை வச்சு பார்க்கும்போது மாவு கையில் ஒட்டக்கூடாது. அந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க ஒரு ஓரமாக. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த கொழுக்கட்டைக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்திங்கன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இதை ஒரு கடாயில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வதக்குனதை எல்லாத்தையும் அந்த கொழு பிசைஞ்சு வச்ச கொழுக்கட்டை மாவோட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் சூடாக இருக்குங்க, நம்ம கை வச்சு அப்படியே பிசைய முடியாது. அதனால் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸ்பூன் வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போது பிசைஞ்சு விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் மாவு ஆறிடு ஆறி வரும். அதுக்கப்புறமா சின்ன சின்ன பால்ஸாக எடுத்து நம்ம இதை உருண்டை பண்ணி வச்சுக்கணுங்க. இப்போ இதில் இந்த கடலைப்பருப்பு, வெங்காயம் இதெல்லாம் போட்டிருக்கிறதுனால இதை சாப்பிடும்போது, கடித்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி குட்டி குட்டியாக எடுத்து உருண்டை பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இதை எல்லாத்தையும் எடுத்து இட்லி சட்டியில் வச்சு அந்த இட்லி தட்டு மேலே நல்லா எண்ணெயை தடவி அதில் அந்த பால்ஸ் எல்லாம் போட்டுருங்க.
ஏய், என்னைய வை.
அப்போ தான் வந்து அது அந்த தட்டோட ஒட்டாது. அதனால் எண்ணெய் தடவி அதை அதில் போட்டுக்கோங்க. இப்போது இட்லி சட்டியை மூடி வச்சுட்டு ரொம்ப நேரம்லாம் ஆவி கட்ட வேண்டாங்க. ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் ஆவி கட்டினா போதும். இப்போது ஆவி கட்டி எடுத்துட்டேன். சுட சுட கார கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இது பசங்க ஸ்கூல்லேருந்து வந்தோடனே ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுத்திங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.